ரயில் நிலையம், பேருந்து நிலையம் மற்றும் அரசு மருத்துவமனை என பொதுமக்கள் கூடும் இடங்கள் என தமிழகம் முழுவதும் பொது நூலக இயக்கம் சார்பில் எழுபது சிறப்பு நூலகம் திறக்கப்பட்டது. சிறப்பு நூலகத்தினை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதில் நாகை அரசு மருத்துவமனையில் நடைபெற்ற சிறப்பு நூலக திறப்பு விழா நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்டோர் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். மருத்துவமனைக்கு நோயாளிகள் உடன் வரும் உறவினர்கள் ஓய்வு நேரங்களில் இந்த நூலகத்தில் உள்ள புத்தகங்களை படித்து பயன்பெறும் வகையில் இது அமைக்கப்பட்டுள்ளது. நாகை அரசு மருத்துவமனையில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு நூலகத்தில் மருத்துவம், ஆன்மீகம், பொது அறிவு மற்றும் வரலாற்று புத்தகங்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் தமிழகத்தின் முன்னணி செய்தி நாளிதழ்களான தினத்தந்தி, தினமலர், தினகரன் ஆகிய மூன்று தமிழ் செய்தி நாளிதழ்களும், ஹிந்து, இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆகிய இரு ஆங்கில நாளிதழ்களும் நாள்தோறும் பொதுமக்கள் வாசித்து பயன்பெற இந்த நூலகத்தில் வைக்கப்பட உள்ளதாக நாகை நூலக ஆலோசனை குழு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.